அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது சூட்சமபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி. இத்திருக்கோயிலானது திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகா செருகுடி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இருநூத்தி எழுபத்தஞ்சு திருப்புகழ் ஸ்தலங்களில் ஒன்றாகும் என்பதால் மத சிறப்பு அதிகம் வாய்ந்தது. இக்கோவில் சங்ககால சிறப்பும் பழமையும் பெற்றதாகும். அகநானூறு பாடல்களில் குடவாயில் கூத்தனார், குடவாயில் நல்லாதனார் போன்ற பாடல்கள் உள்ளன. இந்த கோயில் சுமார் ஆறு முதல் ஏழாம் நூற்றாண்டில் சங்க காலத்தில் இருந்ததாகவும் பின்னர் சோழர் காலத்தில் கிரானைட்டில் மறுபடியும் கட்டதா கட்டப்பட்டதாகும். விஜயநகர பேரரசு, தஞ்சாவூர் நாயக்கர்கள், மராட்டியர்கள் ஆட்சி காலத்தில் பிரம்மாண்டமாக விரிவாக்கப்பட்டு பழுதுகள் சரி செய்யப்பட்டு இப்போது மிகவும் பிரம்மாண்டமாக எழுந்துள்ளது. கோயிலில் வீர ராஜேந்திர சோழன் மற்றும் மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் அமைக்கப்பட்ட சிறப்பு கல்விச் சான்றுகள் காணப்படுகின்றன. இவை நில இடங்கள் மற்றும் மறுசீரமைப்புகள் பற்றிய குறிப்புகளை நமக்கு தருகின்றன. இவ்வூரின் பழமையான பெயர் சிறுபிடி என்பதாகும். இது பின்னர் எளிதாக சிறுகுடி என்ற பெயராக மாற்றப்பட்டுள்ளது. இப்பொழுது பேச்சு வழக்கில் செருகுடி என்று அழைக்கப்படுகிறது. புராண பொருளில் பார்வதி மங்கள தீர்த்தம் உருவாக்கி மணலால் சிவலிங்கத்தை உருவாக்கி வழிபட்ட சம்பவம் கூறப்பட்டுள்ளது. அதனால் சிவபெற்றவர் சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தியாகியுள்ளார். சுந்தரர் தனது தேவாரம் பாடல்களில் இந்த தலத்தை போற்றி புகழ்ந்து பாடியுள்ளார். அங்கரக பகப்பிரதி செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கான பிரத்யேக ஸ்தலமாக இக்கோவில் உள்ளது. திருமண தாமதம் மற்றும் உடல்சார் நோய்கள் தீர இக்கோவிலில் மூலவரான சூட்சமபுரீஸ்வரரை வழிபட்டால் நடக்கும் என்ற நம்பிக்கை உண்டு. பார்வதி தேவிக்கு ஒரு நாள் சிவபெருமானுடன் விளையாட்டாக வாதம் ஏற்பட்டது. அப்போது சிவபெருமான், நீ பூமியில் இறங்கி தவம் செய்ய வேண்டும், அப்போதுதான் உனது தப்பேறுகள் நீங்கும் என்று கூறினார். அதன்படி பார்வதி தேவி அவதரித்து திருச்செருகுடியில் வந்து மணலை கொண்டு சிவலிங்கம் உருவாக்கி அதனை பக்தியுடன் வழிபட்டார். அப்போது கங்கை நதியின் வெள்ளம் வந்து அந்த மணல் சிவலிங்கத்தை அடித்துச் செல்லும் அபாயம் ஏற்பட்டது. அப்போது பார்வதி அம்மன் தன் கைகளால் அந்த லிங்கத்தை இறுக்கமாக தழுவி காத்தார். இதனால் சிவபெருமான் மகிழ்ந்து, நீ தழுவியதன் மூலம் உன் தவப்பழி தீர்ந்தது, இனி இந்த ஸ்தலத்தில் நான் என்றும் சூட்சமமாக திகழ்வேன் என அருளினார். இதனால் இங்குள்ள மூலவர் சூட்சமபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். பார்வதி தேவிக்கு இங்குள்ள பெயர் மங்கள நாயகி அல்லது சுகந்த குந்தலாம்பாள் என்று வழங்கப்படுகிறது. மூலவர் சிவலிங்கத்தில் இன்றும் விரல் ரேகைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதுவே பார்வதி அம்மன் தழுவி காப்பாற்றியதற்கான சான்று என கருதப்படுகிறது. இங்கு வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கும் என்று நம்பிக்கை உள்ளது. திருமண தாமதம், சண்டை, உடல் நோய் போன்றவை தீரும் என பக்தர்கள் நம்புகின்றனர்.
முக்கூடர் நிறைந்த கிற்போதிகை ராஜகோபுரம் உள்ளது. இப்படிப்பட்ட ராஜகோபுரம் வேறெந்த திருக்கோவிலிலும் காணப்படுவதில்லை. இதுவே இத்திருக்கோவிலுக்குள்ள தனிச்சிறப்பாகும். மூலவர் சிவலிங்கம் கையில் விரல் முத்திரைகள் இருப்பதால் அது மணல் கொண்டு உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. கோவிலின் வளாகத்தில் நவராத்திரி சந்நிதிகள், மங்கள அங்க ரக சந்தி சந்நிதி, விநாயகர் சந்நிதி, சுப்பிரமணியர் சந்நிதி, சூரியன் சந்நிதி, சந்திரன் சந்நிதி போன்றவை உள்ளன. ஸ்தல விருது வில்வமரம். சந்நிதி திருத்தீர்த்தம் மங்கள தீர்த்தம் மற்றும் சூரிய தீர்த்தம் என்பதாகும். பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சமீபமாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி, ஐப்பசி அனாபிஷேகம், ஆருத்ரா தரிசனம், மாசி மகம், பிரதோஷம், மகா சிவராத்திரி போன்றவை சிறப்பாக இக்கோவிலில் செய்யப்படுகிறது. இக்கோவிலில் ராகுவும் செவ்வாயும் உள்ளதால் மிகவும் பிரசித்தி பெற்றது. திருப்பம்பரம் கோயிலுக்கு வருபவர்கள் செருகுடி கோயிலுக்கு வராமல் செல்ல மாட்டார்கள். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமண தாமதம் ஏற்படும். அப்படிப்பட்டவர்கள் இக்கோவிலுக்கு வந்தால் திருமண தடை விலகி உடனே திருமணம் நடக்கும். செவ்வாய்க்கிழமை இக்கோவிலில் சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள் நடைபெறுகிறது. இங்குள்ள சிவலிங்கம் சாதாரண கற்களால் செய்யப்படவே இல்லை. பார்வதி அம்மன் தன் கைகளால் மணலை கொண்டு உருவாக்கியது என்பதால் அது சூட்சம சக்தியை கொண்டது என கருதப்படுகிறது. அதனால் சிவன் இங்கு சூட்சமபுரீஸ்வரர் என்ற பெயரில் திகழ்கிறார். பழமையான பாடல் பெற்ற ஸ்தலங்களில் மிகவும் சிறிய ஊராக இருந்தும் தேவார புகழ் பெற்றிருப்பது தனித்துவம் வாய்ந்தது. ஸ்தல விருட்சம் வில்வ மரம். இதன் இலைகளை சிவபெருமானுக்கு அர்ப்பணித்தால் மிகுந்த புண்ணியம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பிரதான சந்நிதிகளுக்கு அப்பால் செவ்வாய் கிரகன் தனி சந்நிதி கொண்டிருப்பது இத்தலத்தின் முக்கிய அம்சமாகும். இதனால் இங்கு வழிபடுவோர் செவ்வாய் பிள்ளையார் தோஷம், செவ்வாய் கிரக சனியோகம் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவார்கள் என நம்பப்படுகிறது. மொத்தத்தில் இத்திருக்கோயில் மிகுந்த சக்தி வாய்ந்தது. இத்திருக்கோவிலில் நீங்கள் எவ்வளவு பிரச்சனையுடன் வந்தாலும் இருபத்தோரு முறை சுற்றினால் அப்பிரச்சனைகள் விலகும் என்று நம்பிக்கை பக்தர்களிடையே உள்ளது. இத்திருக்கோவிலில் வேறெங்கும் கிடைக்காத சக்திகள் கிடைக்கிறது. ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்பதால் மிகுந்த பழமை வாய்ந்தது, மிகுந்த சக்தி வாய்ந்தது. இங்குள்ள இங்கு வரும் பக்தர்களிடம் யாரிடம் கேட்டாலும் எனக்கு முன்பு பிரச்சனை இருந்தது, இப்போது அது விலகிவிட்டது, இக்கோவிலுக்கு வந்து இருபத்தோரு முறை சுற்றியவுடன் எனது பிரச்சனைகள் உம் போய்விட்டது என்று கூறுகிறார்கள். ஒரு ஒரு பக்தர்களுமே அவர் அவர்களுக்கென தனித்தனி பிரச்சனைகளை சொல்லி இங்கு மன்றாடுகிறார்கள். மறுமுறை வருவதற்குள் அந்த பிரச்சனை தீர்ந்து விடுகிறது என்ற நம்பிக்கை பக்தர்களிடையே உள்ளது.
இக்கோவிலில் உள்ள மூலவர் மணலால் பார்வதி அம்மன் பார்வதி அம்மனின் கைப்பட்டு மணலால் உருவாக்கியது என்பதால் மிகவும் சக்தி வாய்ந்தது. இக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இப்படிப்பட்ட கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறை வந்து பார்த்துவிட்டு பிறகு என்ன நடந்தது, வாழ்க்கையில் என்ன அதிசயம் நடந்தது என்று கூறவும். திருக்கோவிலில் வந்து திருக்கோவிலுக்கு நீங்கள் வந்தால் உங்கள் குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அகலும். இருபது வருடம் முப்பது வருடம் பேசாமல் குடும்பத்தில் பங்காளி சண்டை உள்ளவர்கள் கூட இக்கோவிலுக்கு வந்தால் உடனே அப்பிரச்சனைகள் தீர்ந்து அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சூட்சமபுரீஸ்வரர் திருக்கோவிலை நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். மொத்தத்தில் பார்வதி அம்மன் சிவனை மணலால் செய்து வழிபட்ட புண்ணிய தலம் என்பதால் இது திருமண பாக்கியத்திற்கும் குடும்ப அமைதிக்கும் மிக முக்கியமான பரிகார ஸ்தலமாகும். இதே போன்று இதே போன்று அடுத்து வேற எந்த கோவிலை பற்றி சொல்ல வேண்டும் என்று கூறுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.